அவர் என்ன நினச்சிட்டார், சிபிஐ கொடுத்துட்ட உடனே நம்ம விடுதலை ஆகிட்டோம்னு நினச்சிட்டார். அதுதான் அவருடைய ஐக்கியம், அவருடைய புத்தி கூர்மைக்கு இதுதான் ஒரு அடையாளம். சிபிஐ விசாரிக்குது, போலீஸுக்கு பதிலாக சிபிஐ விசாரிக்குது, கோர்ட்டு தான் சிபிஐ விசாரணை ஏற்றுக்கிறதா அந்த விசாரணை ஏற்றுக்கிறதான்னு முடிவு எடுத்து அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாத ஒருத்தர் சிஎம் ஆஃப் இந்தியாவாக வரப்போகிறார். மூணு மாதம் அவருக்கு டைம் வேணும். ஒரு கூட்டத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் அவருக்கு மூணு மாதம் டைம் வேணும். அப்போ தான் அவரை சரியாக பண்ண முடியும். வாரம் வாரம் போட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வாரத்திலேயே சொதப்பிடுச்சு, எல்லாம் சொதப்பிடுச்சு.
இந்த சிபிஐயுடைய மிரட்டலுக்கு விஜய் அடி பணிவார்னு நினைக்கிறீங்களா?
சிபிஐ அடி பணிஞ்சு போயாச்சு, முடிஞ்சு போச்சு. நீங்கள் சிபிஐ கையில் தான் அவர் இருக்கார்.
இல்லை, வழக்கமாக இப்போ வருத்தம் தெரிவிக்கணும்னா உயிரிழந்தவங்க வீட்டுக்கு போய் தான் வருத்தம் தெரிவிப்பாங்க. ஒரு ஹோட்டலில் தங்க வைக்கிறதுலாம் புதுசாக இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க.
அவர் இப்போ புது மாதிரியான அரசியல் நடத்துகிறார். மோடி எப்படி மன் கி பாத்துன்னு சொல்லிட்டு டிவி டிவியில் கூட அவர் ரேடியோவில் ஆன்லைன்லேயே நடத்திக்கிட்டு இருக்காரு, அரசியல் நடத்துகிறாரோ அதே மாதிரி இவரும் வந்து அரசியல் வந்து ஆன்லைனில் நடத்துகிறாரு. புது மாதிரியாக கொண்டு வர்றாரு. நாளைக்கு எலெக்ஷன் கூட ஆன்லைனில் நடக்கும். பிரச்சாரத்துக்கு வந்து மக்களை சந்திக்க வேண்டியதில்லை, ஆன்லைன்லேயே பார்த்துங்க. எல்லாத்துக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது, பார்த்துங்க, அதில் பேசிக்கிறேன். செந்தில் பாலாஜிக்கிட்ட அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த கூட்டம், திமுக கூட்டம், முப்பது விழா, நாலு லட்சம் பேர் கூடுறாங்க. அசம்பாவிதம் இல்லாமல் பிச்சு உதறிட்டு கூட்டத்தை நடத்திட்டார். உடனே அதை வந்து அந்த அந்த வெற்றி விழா அவங்க கொண்டாடக்கூடாதுங்கிறதுக்காக உடனே நீ போய் அதை இது பண்ணுன்னு சொல்லி இந்த பலி வாங்கிட்டாங்க. பலி வாங்கி இன்றைக்கு வந்து அந்த முப்பெரு விழாவை பற்றி பேச்சை நிறுத்திட்டு இன்றைக்கி இதில் போனாங்க. அதில் என்ன ஆச்சு? பேக் ஃபயர் ஆயிடுச்சு. விஜயை மாட்டிக்கிட்டார். இவருக்கு தான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் என்னத்துக்கு அங்கே கூப்பிட்டு இது பண்ணுறது, இங்கே கூப்பிட்டு இது பண்ணுறது, இதுக்காக ஒரு கூட்டம் இது பண்ணுறது, எதுக்காக பண்ணுறாரு? அப்போ அவர் தான் காரணங்கிறத அவரே ஒத்துக்கிறார். இதுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை, இப்போ அவரே ஒத்துக்கிறாரு. இல்லை,
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. கரூர் விவகாரம் தொடர்பாக அந்த வழக்கு தமிழ்நாடு அரசு விசாரிக்கக்கூடாது, அந்த சிறப்பு குழு எஸ்ஐடி விசாரிக்கக்கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் அந்த சிபிஐ மாற்றின உடனேயே விஜய் வந்து ட்விட்டரில் நீதி வெல்லும் அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தார். இப்போது நீதிமன்றத்தில் சிபிஐ வந்து தன்னுடைய இடைக்கால அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. முதல் எஃப்ஐஆரையும் போட்டிருக்கிறாங்க. அதில் இதே போல் போலீஸ் தரப்பில் என்ன எஃப்ஐஆர் யார் யார் இருந்தாங்களோ அதே லிஸ்ட்டை திரும்ப அவங்களும் போட்டிருக்கிறாங்க. இந்த எஃப்ஐஆரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எஃப்ஐஆர் அப்படி தான் வரும், முதல்ல அறிக்கை அப்படி தான் வரும். கேட்டது அது அதை அதை வச்சுக்கிட்டு சிபிஐ நேர்மையாக போகிறதுன்னு நீங்கள் ஒரு செய்தி போடலாம், அதுக்காக அதை காட்டுறது தான். எல்லா இடத்துலையும் எஃப்ஐஆர் அப்படி தான் போட்டாங்க. எஃப்ஐஆர்னா என்ன? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு, முதல் முதல் தகவல். முதல் தகவல் வந்து விஜய் கூட்டத்துக்கு வந்தவங்க நசுக்கி செத்தாங்கிறது தான் முதல் தகவல், அவ்வளோதான். அந்த தகவலை அவங்க போட்டிருக்காங்க. அதை வச்சுட்டு இங்கே குற்றவாளின்னு சொல்ல முடியாது. முதல் தகவலில் வந்து ஆர்கனைசர்ஸ் இவங்க பேரெல்லாம் இருக்குது, இவங்க அந்த அது யாரோ ஒரு அஞ்சாறு பேர் ரொம்ப புஷி பிச்சி புஷின்னுக்கிட்டு என்னென்ன பேரெல்லாம் சொல்கிறீங்க, அந்த ஆளுங்கள்லாம் இருந்தாங்கன்றாங்க.
புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார்.
அவங்க அவங்க பேரெல்லாம் போட்டிருக்காங்க. முதல் தகவல் அறிக்கை. நான் மருத்துவத்துறையில் பணியாற்றும் போது குரோ குரோம்பேட்டில் இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி வந்து விழுவாங்க. என்னுடைய ஒர்க்கே வந்து என்னென்னா மொ எஃப்ஐஆர் தான் நான் போடுறது.
பூந்தமல்லி கோர்ட்டில் தான் போய் சாட்சி சொல்லுவேன். எஃப்ஐஆர் தான் சொல்கிறதோட என் வேலை முடிஞ்சிடும். அதுக்கு நான் இங்கேருந்து பூந்தமல்லிக்கு டெய்லி போயிட்டுருப்பேன். ஏன்னா அப்போ வந்து அந்த வண்டலூர் பிரிட்ஜு கட்டிக்கிட்டு இருந்த நேரம் அந்த விபத்துகள் நிறையா நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் அந்த எஃப்ஐஆர் என்னுடைய என்னுடைய ரிப்போர்ட்டு, ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் கிடையாது அந்த ஹாஸ்பிட்டலில், உடல் பரிசோதனை பண்ண முடியாது, ப பண பரிசோதனை பண்ண முடியாது. அதனால் அது காஞ்சிபுரத்துக்கு தான் அனுப்பணும். அவங்க தான் வந்து மா அடுத்த தகவலை அவங்க தான் சொல்லுவாங்க. முதல் தகவலில் வந்து நான் என்ன சொல்லுவேன், லாரி விபத்தில், பஸ் விபத்தில் சிக்கி இரண்டு கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி அடிபட்டு கொண்டு வந்து போட்டாங்க, அவ்வளோதான் நான் கொடுக்கக்கூடியது, அவ்வளோதான் நான் கொடுப்பேன். இது எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் அவங்க போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரில் வந்து விஜயனுடைய கூட்டத்துக்கு வந்த கூட்டம் கூட்டினாங்க, அதில் பெருங்கூட்டம் கூட்டத்தில் நசுங்கி சேர்த்தாங்க. அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண நிர்வாகிகள் வந்து இவங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் எங்கள் மீது தவறு இல்லை, தமிழ்நாடு அரசு பழிவாங்கும் நோக்க நோக்கமாக எங்களை சேர்த்துருக்குன்னு சொன்னார். இப்போ சிபிஐயும் அதையே ஃபாலோ பண்ணும்பொழுது அது அதிர்ச்சியாக இருக்காதா?
அதை இப்போவும் வந்து சிபிஐ வந்து அவங்கள குற்றவாளின்னு சொல்லலை.
இல்லை, அதே மாதிரி எங்கள் மேலே பழி இருக்கிற மாதிரி எஃப்ஐஆரில் ஆள் சேர்க்குறீங்களே, தமிழ்நாடு அரசு பண்ணதையே நீங்களும் பண்ணுறீங்களேங்கிற ஒரு அதிர்ச்சி இருக்காதா?
அது அது அப்படி சொன்னாதாங்க சிபிஐ மேலே நம்பிக்கை வரும். ஏயா இப்போ யார் நடத்துனது இந்த கூட்டம்? இஷ்டத்துக்கு சொல்லலாம். ஒரு படத்தில் கவுண்டமணி என்ன பண்ணுவார்னா, கல்யாண விருந்து நடந்துக்கிட்டு இருக்கும், டேபிளில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அவரும் ஐயோ இந்த சாப்பாட்டில் இப்போ சாப்பாட்டில் கல் இருந்து கல் இருக்கும்பாரு, எங்கே எங்கெங்கே கல் இருக்குது, ஒரு செங்கல் எடுத்து காட்டுவார், இவ்வளோ பெரிய கல் இருக்குதுப்பார். அது மாதிரி சிபிஐ வந்து போட்டதுனாலே வந்து அவங்க அவங்க என்ன தகவல் அறிக்கையில் வந்து இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்க இவங்கன்னு போட்டிருக்காங்க. அதே வந்து குற்றவாளி ஆகிட முடியாதுல்ல. அவங்க நேர்மையாக நடந்துக்கிறதா காட்டுறதாகவும் பாரபட்சம் இல்லாமல் நடந்துக்கிறதா காட்டுறதுக்காக சில தகவல்களை அவங்க போடுவாங்க. இதை வச்சுக்கிட்டு சிபிஐ நேர்மையாக கொடுத்துற போதுன்னாக்கா நம்ம காதலுக்கிற போ தூக்கி தான் போடணும். சி சிபிஐ கொடுத்த சிபிஐக்கு வழக்கு போன போன உடனே விஜயனுடைய அறிக்கை என்னன்னா, நீதி வென்றது, வெல்லும் இல்லை வென்றதுன்னு கொடுத்தாரு. அப்புறம் அதை விட்ரா பண்ணார், நீதி வெல்லும்னாரு. ஏன்னா அவங்க அவருக்கு தெரியாது, அவர் என்ன தக்கிட்டா இருப்பா, அவங்க எழுதி கொடுத்தது கொடுத்துட்டு போகிறவர். ஒரு பாவம் பரிதாபத்துக்கு ஒரு சின்ன பையன், இன்னும் ஐஸ் ஃப்ரூட் சாப்பிட்டுக்கிட்டு வந்தவன், தாடி நரைச்சதை ஒழிய மூளை முதிர்ச்சி வரலையே அவருக்கு. எழுதி கொடுத்தா அப்படியே போட்டார். அதில் என்னன்னா சிபிஐ விசாரணை தான் பண்ணாங்க, இன்னும் நீதி ஜட்ஜ்மெண்ட்டு இந்த கோர்ட்டில் தான் கொடுப்பாங்கங்கிறது அவருக்கு தெரியாது.
இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்த்துருப்பாரா சிபிஐ?
அவர் என்ன நினச்சிட்டார், சிபிஐ கொடுத்துட்ட உடனே நம்ம விடுதலை ஆகிட்டோம்னு நினச்சிட்டார். அதுதான் அவருடைய ஐக்கியம், அவருடைய புத்தி புத்தி கூர்மைக்கு இதுதான் ஒரு அடையாளம். சிபிஐ போட்ட உடனே நம்ம விடுதலை ஆகிட்டோம்னு நினச்சிட்டார். சிபிஐ விசாரிக்குது, போலீஸுக்கு பதிலாக சிபிஐ விசாரிக்குது, கோர்ட்டு தான் சிபிஐ விசாரணை ஏற்றுக்கிறதா அந்த விசாரணை ஏற்றுக்கிறதான்னு முடிவு எடுத்து அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுவாங்க. அந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாத ஒருத்தர் சிஎம் ஆஃப் இந்தியாவாக வரப்போகிறார்.
இல்லை, இந்த சிபிஐ விசாரணை மூலமாக ஒரு அழுத்தத்தை விஜய்க்கு கொடுத்து என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் இழுக்கிறதுக்கு ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறாங்க பாஜகன்னு சொல்கிறாங்களா, அது எப்படி சரி?
அவர் அமித்ஷா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாருங்க, என்டிஏ கூட்டணி பலமான கூட்டணியாக இருக்கிறதுன்னாரு. அடுத்த கேள்வி கேட்டாங்க, என்டிஏ கூட்டணியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு. அவருக்கு தெரியல. என்டிஏ இருக்குது, கூட்டணியில் யார் இருக்காங்கன்னு தேடி தேடி பார்க்குற ஒருத்தனையும் காணோம். கூட்டணி சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் தான் கூட்டணி சேர்க்கறதுக்காக அதுக்கப்புறம் தான் தா தவெகவை பிடிக்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு விஜய் அவங்க விஜய் அந்த பிரச்சனை இல்லை, சிக்கலை. கள்ளக்குறிச்சி சாவுக்கு போனபோது ஈகாக்கா அவரில் எல்லாம் அவர் தனியாக தான் போயிட்டு வந்தார். பரந்தூர் விவசாயிகள் போராட்டத்துக்கு அவர் தனியாக தான் போயிட்டு வந்தார். ஒன்றும் நடக்கலை. எவ்வளவோ மீட்டிங்கெல்லாம் போட்டால் ஒன்றும் நடக்கலை. இந்த கரூர் கூட்டத்துக்கு அப்புறம் தான் பிஜேபி பிடியில் சிக்கனத்துக்கு பிறகு தானே கரூர் கூட்டம் நடக்குது. எங்கேயோ போகிறவர் இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவரை ஒரு ஒரு நாற்பது பேரை பலி கொடுத்து தானே விட்டாங்க. அதுக்கப்புறம் தானே அவர் அரசியலுக்கே வர ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க பிடியில் அவர் முழுக்க சிக்கினார். அவர் எப்போ விஜய் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கணும்னாக்கா, தான் கேட்காமையே தனக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டாங்கல்ல, அப்போ ஒரு த இதாக இருக்கணும். ஓ, நம்மளை பிடிக்க பார்க்குறாங்க அப்படின்னு. ரஜினிகாந்துக்கு இருந்த புத்திசாலித்தனம் இல்லையே அவருக்கு, விஜயகாந்துக்கு இருந்த புத்திசாலித்தனம் இல்லையே அவருக்கு.
இந்த சிபிஐ விசாரணையை வச்சுலாம் அவரை மிரட்ட முடியாது. அவர் முன்னாடியே சொல்லிட்டார்ல, எப்போவுமே பாஜக கொள்கை எதிரி, அவங்க கூட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டார்ல.
அதான் அதான் அந்த அந்த கொள்கை என்ன கொள்கைக்கு அவர் எதிரின்னு சொல்லுங்களேன்.
மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டாருங்களே.
இன்றைக்கி வந்து பாஜக தவெகவுடைய கொள்கை என்னங்கிறது சொல்ல இல்லையே. எந்த கொள்கைக்கு பா பாஜக எதிரின்னு சொன்னாரா? கொள்கை எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போகிறாருங்க. அதை இப்படி சொன்னீங்களா, எதுலிங்க இந்த இந்த புக்கில் இருந்து இந்த பேப்பரில் இருந்ததுங்களா? அவருக்கு என்ன தெரியும், என்ன எழுதி எழுதி கொடுத்ததை மாடுலேஷனோட ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்து அதை வந்து மேடையில் பேசுகிறாரு. பத்திரிகையாளரை ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாரு? நீங்கள் ஏடா கூடமாக கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்ல தெரியாது. எழுதி கொடுத்ததை படிச்சாகணும். மோடி அதே தானே, எழுதி கொடுத்தது தான் படிச்சாகணும். ரெண்டு பேரும் பத்திரிகையாளரை சந்திக்க, மோடி இதை விட இன்னும் ஜாக்கிரதை. பாப்பா டிவியில் பார்த்தா கூட ஏதாவது முகத்தில் ஏதாவது கண்டுபிடிச்ச போகிறாங்க, ரேடியோவில் தான் பேசுவார், டிவியில் கூட பேச மாட்டார். நம்ம இது புத்திசாலித்தனம் வெளியில் வந்துடுற போது, மூஞ்சியை பார்த்து வந்துடுற போது டிவியில் கூட பேச மாட்டார். பரவாயில்ல, கொஞ்சம் அந்த வகையில் பார்த்தாக்கா கொஞ்சம் விஜய் பரவாயில்ல, கொஞ்சம் பொதுமக்கள் மத்தியில் வந்து நிற்கிறாரு. நல்ல ட்ரைனிங். அதனால தான் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கூட்டம் போட்டதுக்கு காரணமே அதுதான். ரோட் ஷோவில் போட்டதுக்கு காரணம் வந்து வார வாரம் போட்டார், டைம் பத்தலை, அவரை தயார் பண்ண முடியல. அதில் தான் இவ்வளோ மாட்டிக்கிட்டு முடிக்கிறார். மூணு மாதம் அவருக்கு டைம் வேணும். ஒரு கூட்டத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் அவருக்கு மூணு மாதம் டைம் வேணும். அப்போ தான் அவரை சரியாக பண்ண முடியும். வார வாரம் போட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வாரத்திலேயே சொதப்பிடுச்சு, எல்லாம் சொதப்பிடுச்சு.
இந்த சிபிஐயுடைய மிரட்டலுக்கு விஜய் அடி பணிவார்னு நினைக்கிறீங்களா?
சிபிஐ அடி பணிஞ்சு போயாச்சு, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சிபிஐ கையில் தான் அவர் இருக்கார். அந்த சிபிஐ கொடுத்ததுனால விஜய்க்கு நாங்கள்லாம் வாழ்த்து சொல்லிட்டோமே, விடுதலை ஆகிட்டப்பா அப்படின்னு முடிஞ்சு போச்சு. இன்னும் ஏதோ நூறு நூற்றம்பது வருஷம் ஆகும் அந்த சிபிஐ முடிக்கிறது. அது பல ஆயிரக்கணக்கான கேஸுகளோடு இந்த கேஸும் உள்ளே போயிடும். ராஜீவ்காந்தி கொலையில் யார் கொலை பண்ணாருன்னு யாருக்கா தெரியுமா? அதை விட அமெரிக்காவில் ஒன்று நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கென்னடி கொலை வழக்கு. இன்றைக்கி வரல எவன் கொலைகாரன் எவனுக்கு தெரியும்.
ஜாக் ரூபி ஆஸ்வால்டுன்னு ஒருத்தனை பிடிச்சாங்க. அவனை கோர்ட்டு கூட்டு வரணும். ஜாக் ரூபிங்கிற ஒருத்தனை ஒருத்தன் வந்து சுட்டு கொண்டு போட்டான் அவனை. அவனை உடனே ஒரு போலீஸ்காரன் சுட்டு கொண்டு போட்டான். ஏன்னா கேஸ் ஓவர். இன்றைக்கி ஒன்றும் கென்னடி கொலை வழக்கு என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதே தான் இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் நீதி வென்றதுன்னு அவர் சொன்னது கரெக்டு. இன்னும் எனக்கு கவலை இல்லைன்னு விட்டார். இருந்தாலும் அவருக்கு வெளியில் வர்றதுக்கு தைரியம் இல்லை. தேவையில்லாத ஒரு பாஜகவுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிப்போச்சு. பகல்காம எப்படி பேக் ஃபயர் ஆச்சோ அதே மாதிரி இதுவும் பேக் ஃபயர் தான் ஆகிப்போச்சு.
இவ்வளவு விரைவாக சிபிஐ விசாரிக்கும் பொழுது விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு
அழுத்தம் கொடுத்ததுனால தானே அவர் அவருக்கு அந்த கூட்டத்துக்கே போனார்.
இன்னும் ஒரு முடிவை சொல்லாமல் தானே இருக்கிறாரு.
அவர் அவர் வந்து சேலத்துக்கு எங்கேயோ கொடுத்த மீட்டிங்கை தானே இங்கே கேன்சல் பண்ணிட்டு க கரூருக்கு வர்றாரு. அழுத்தம் அமித்ஷா கொடுத்த அழுத்தத்தினால தானே வந்தார் அங்கே. அங்கே வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? என்றைக்கோ வர வேண்டிய ஆள் அன்னைக்கு என்னத்துக்கு வர்ற? ஏன்னா செந்தில் பாலாஜியை கண்டு அவ அமித்ஷாவுக்கு பயம். தமிழ்நாட்டில் ரெண்டு பேர்த்த கண்டு அவர் பயப்படுவார். ஒன்று சசிகலா, இன்னொன்று இந்த செந்தில் பாலாஜி. அவங்க அவங்களுடைய ராஜதந்திரத்துக்கு முன்னாடி அவரால் நிற்க முடியல. சசிகலா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அறிக்கை விட்ட உடனே சிபிஐ வச்சு கேஸ் போட்டார். வந்துடக்கூடாது, வந்தால் அதிமுக ஒன்றா சேர்ந்துடும், ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா தமிழ்நாட்டில் பாஜக வர முடியும், ஒன்று கட்சியே இல்லாமல் போயிடும், ஆளே இல்லாமல் போயிடுவாங்க. அது சேரக்கூடாதுங்கிறது உடனே சசிகலா வர்றதை நிறுத்துறாரு. செங்கோட்டை வந்ததுக்கு அவர் கவலைப்படல, மற்ற எவ்வளோ யார் வந்ததுக்கு கவலைப்படல. சசிகலா வர்றாங்கன்னு சந்திக்கிறதா வந்தால் கட்சி ஸ்ட்ரென்தன் ஆகிடும், தொலைச்சி கட்டிவிட்டார். அதே தான் செந்தில் பாலாஜிக்கிட்ட அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த கூட்டம் திமுக கூட்டம் முப்பெரு விழா நாலு லட்சம் பேர் கூடுறாங்க. அசம்பாவிதம் இல்லாமல் பிச்சு உதறிட்டு கூட்டத்தை நடத்திவிட்டார். உடனே அதை வந்து அந்த அந்த வெற்றி விழா அவங்க கொண்டாடக்கூடாதுங்கிறதுக்காக உடனே நீ போய் அதை இது பண்ணுன்னு சொல்லி அந்த பலி வாங்கிட்டாங்க. பலி வாங்கி இன்றைக்கி வந்து அந்த முப்பெரு விழாவை பற்றி பேச்சை நிறுத்திட்டு இன்றைக்கி இதில் போனாங்க. அதில் என்ன ஆச்சு? பேக் ஃபயர் ஆச்சு. விஜயை மாட்டிக்கிட்டார். அமித்ஷா போட்ட கணக்கு அதே தான். எப்படி பகல்காம் பேக் ஃபயர் ஆகி இப்போ மோடி மாட்டிக்கிட்டு முடிக்கிறாரோ, உலக அகில உலகத்திலேயே கெட்ட பேர் வாங்கி சுற்றுறாரோ, அதே மாதிரி கரூர் போராட்டத்துக்கு பிறகு விஜய் வந்து அநியாயமாக வீட்டுக்குள்ளாரே கிடக்கிற மாதிரி பண்ணிட்டார். ஆச்சு ஆச்சு ஒரு மாதம் ஆச்சு, வெளி வரலையே அவர்.
இப்போ இந்த கரூர் துயரத்தில் உயிரிழந்த குடும்பத்தை நேரில் போய் பார்க்கணுன்னு விஜய் பலமுறை திட்டமிட்டார். வேண்டிய பாதுகாப்பு கொடுங்கன்னு மனுலாம் போட்டார். தமிழ்நாடு அரசும் அவர் கேட்கக்கூடிய பாதுகாப்பை கொடுங்க அப்படின்லாம் சொல்லியாச்சு. ஆனாலும் அவர் போகிறதுக்கு மறுத்தார். இப்போ வந்து மகாபலிபுரத்தில் ஒரு தனியார் விடுதியில் ஐம்பது ரூமை போட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வர வச்சு தங்க வச்சு அங்கே போய் அவரை சந்திக்கிற அந்த குடும்பத்தை வந்து விஜய் சந்திக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த தகவல் உண்மையாக இருந்தால் விஜய் ஒத்துக்கிறாரு, தன்னால் தான் அந்த மரணம் நடந்ததுங்கிறத அவர் ஒத்துக்கிறாருன்னு அர்த்தம். அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஏங்க அவங்கள போய் பார்க்கணும்? கூட்டத்துக்கு வந்தாங்க, செத்து போனாங்க, நான் எனக்கு அதுக்கு என்ன பொறுப்புன்னு சொல்லிட்டு போகலாம்ல. கும்பமேளாவில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இறந்தாங்க. அதுக்காக யோகி ஆதித்யநாத் வந்து ராஜினாமா பண்ணலையே, பொறுப்பை எடுத்துக்கலையே அவர். ஒரு சாமியார் ஒருத்தர் நடத்தின கூட்டத்தில் ஒரு முந்நூறு பேர் இறந்தாங்க. யோகி ஆதித்யநாத் அதை பற்றி கவலைப்பட்டுக்கவே இல்லையே.
அது அதான் நான் எனக்கு என்ன சம்மந்தம், அதை யாரோ சாமியார் நடத்தினா சரியாக நடத்தலாம், அவன் மேலே தான் நடவடிக்கை எடுத்தாங்க. அது மாதிரி இப்போ வந்து இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் கூப்பிட்டு வந்து அவர் வந்து பணம் கொடுக்குறாரு எல்லாம் கொடுக்குறாருன்னா அந்த குற்றத்துக்கு காரணம் நான் தான் அவர் அக்செப்ட் பண்ணுறதா போயிடுச்சு. பொறுப்பு இல்லைன்னாக்கா நான் ஏங்க கொடுக்கணும்? அவங்க வந்தாங்க கூட்டத்தில் வந்தாங்க சிக்கி செத்து போனாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் சரியான பா பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கல, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க கொடுக்காததுக்கு நான் என்ன பொறுப்பெடுத்துக்க முடியும்? திருவிழாவில் இறந்தவங்களுக்கெல்லாம் இவர் கொடுப்பாரா? என்ன க இதுக்கு புரியலையே. இவருக்கு தான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்னத்துக்கு அங்கே கூப்பிட்டு இது பண்ணுறது, இங்கே கூப்பிட்டு இது பண்ணுறது, இதுக்காக ஒரு கூட்டம் இது பண்ணுறது, எதுக்காக பண்ணுறாரு? அப்போ அவர் தான் காரணங்கிறத அவர் ஒத்துக்கிறார். அப்போ அவர் அந்த பழைய அந்த அந்த செத்து போனதுக்கு விஜய் தான் காரணங்கிறத ஒத்துக்கிறார். அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். இதுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை, இப்போ அவரே ஒத்துக்கிறாரு. இல்லை,
இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்கிறாரு. அதனால தான் ஒரு மாதம் சரியாக அதே தேதியில் மகாபலிபுரத்தை வச்சு சந்திக்கிறாரு.
அது அதாவது அவங்க மறந்துடக்கூடாது. அதே தேதியில் போய் அதை நினைவுபடுத்துறாரு, உங்கள் பசங்கெல்லாம் என்னால் தான் செத்தாங்க. பிஜேபி பிடியில் சிக்கனத்துக்கு பிறகு தானே கரூர் கூட்டம் நடக்குது. எங்கேயோ போகிறவர் இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவரை ஒரு ஒரு நாற்பது பேரை பலி கொடுத்து தானே விட்டாங்க. அதுக்கப்புறம் தானே அவர் அரசியலுக்கே வர ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க பிடியில் அவர் முழுக்க சிக்கினார். அவர் எப்போ விஜய் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கணும்னாக்கா தான் கேட்காமையே தனக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போட்டாங்கல்ல, அப்போ ஒரு த இதாக இருக்கணும்.
இல்லை, வழக்கமாக இப்போ உயிரிழந்த இப்போ வருத்தம் தெரிவிக்கணும்னா உயிரிழந்தவங்க வீட்டுக்கு போய் தான் வருத்தம் தெரிவிப்பாங்க. ஹோட்டலில் தங்க வைக்கிறதுலாம் புதுசாக இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க.
ரஜினிகாந்துக்கு இருந்த புத்திசாலித்தனம் இல்லையே அவருக்கு. அவர் இப்போ புது மாதிரியான அரசியல் நடத்துகிறார். மோடி எப்படி மன் கி பாத்துன்னு சொல்லிட்டு டிவி டிவியில் கூட அவர் ரேடியோவில் ஆன்லைன்லேயே நடத்திக்கிட்டு இருக்காரோ அரசியல் நடத்துகிறாரோ, அதே மாதிரி இவரும் வந்து அரசியல் வந்து ஆன்லைனில் நடத்துகிறாரு. புது மாதிரியாக கொண்டு வர்றாரு. நாளைக்கு எலெக்ஷன் கூட ஆன்லைனில் நடக்கலாம்.
ஃபஸ்ட்டு பனையூருக்கு கூப்பிட தான் இருந்துச்சு, அப்புறம் மகாபலிபுரம் மாற்றிட்டாங்க.
பனையூருக்கு வந்தாக்கா அது ஊட்டை கண்டுபிடிச்சாலும் நாளைக்கு வீட்டுக்குள்ளார இருக்க முடியாது அவருக்கு. தான் வீடு எங்கே இருக்குன்னு காட்டக்கூடாதுங்கிறது தான் மகாபலிபுரத்துக்கு கூட்டுக்கிறார். வீட்டை கண்டுபிடிச்சிட்டா அங்கே வந்து ஒத்தைக்கு வந்தான்னா என்ன பண்ணுறது? யாரோ ஒருத்தன் இருப்பாங்க. நாயகன் படத்தில் யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி அந்த க கதாநாயகன் கொல்றான். அவனுடைய வாரிசு வந்து கடைசியில் அந்த நாயகனை கொண்டுபிட்டு தானே போகுது. அது மாதிரி அவனுக்கும் ஒருத்தனுக்கு வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். இல்லை, நாற்பத்தி ஒரு குடும்பத்துலேயே எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
அதனால தான் கரூர் போகாமல் தவிர்த்தாரா?
ஆமாம், யாருக்கா ஒருத்தனுக்கு இருக்காது அந்த கோபம் இருக்காது. இப்படி வந்து தானே என் புள்ள செத்தான் அப்படின்னு சொல்லி எவனா ஒருத்தர் ரோஷத்தோடு வந்து அடிச்சானா என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க ஆதரித்து பேசுனதா ஒரு வீடியோலாம் போட்டாங்க. அப்படி பேசலைன்னா இருபத்தஞ்சு லட்சம் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, மிரட்டி வா வாங்கினாங்கங்கிறாங்க. இது இது இந்த ஒரு தகவல் வருது இல்லை. இப்போ பணம் வேணும்னா என் பையன் சேர்த்ததுக்கோ என் பொண்ணு சேர்த்ததுக்கோ நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணதான் சொல்கிறேன்.
இல்லை, விஜய் எந்த நிலைமைக்கு தள்ளுறாங்க? தமிழ்நாடு அரசு கரூருக்கு போனால் விஜய் உயிருக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால தான் விஜய் ஹோட்டலில் தங்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டார்.
அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அடுத்த இது இன்னும் ஒரு மாதம்தான். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு இன கலவரம் ஒன்று நடக்கும். ஏன்னா தேர்தல் நடக்கும் போதெல்லாம் பாஜகவுடைய ஸ்டண்ட் அதுதான். புல்வாமா தாக்குதலை வச்சு அந்த எலெக்ஷனை ஜெயித்தாங்க. அதில் அதில் வந்து அர்ணாப் கோஸ்வாமி பலியானார்.
அவரை க கை விட்டாங்க, மாட்டிக்கிட்டு முடிச்சு அந்த ஆள் வெளிப்படையாக சொல்லிவிட்டாங்க, நாங்கள் தான் சதி பண்ணி பண்ணோங்கிறத அப்படி காட்டி விட்டா மாட்டிக்கிட்டாங்க. டேப்பு அப்படியே வீடியோ அப்படியே வந்துருச்சு. இல்லை இப்போ கரூரில் வந்து இவரை ப பகடக்காயாக பயன்படுத்தி ஒரு உயிர் பலி நடந்தது. அர்ணாப் கோஸ்வாமி கதி தான் விஜய்க்கு வந்துருச்சு. இன்றைக்கி அவர் அவரால் வெளியே வர முடியாமல் போயிடுச்சு.
இல்லை, ஒரு மாதங்கள் ஆகுது வெளியும் வரமாட்டாரு. அவர் வீடியோ போட்டே இருபது நாளுக்கு மேலே ஆகுது. பனையூருக்கு கூப்பிட்டு சந்திக்கிறாரு. இது இந்த அரசியல் வந்து ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாகுது இல்லை?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் வந்தாருன்னா பெரிய ஆபத்து வருங்க. அப்போ பெரிய ஆபத்து வரும்னா அந்த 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 நிகழ்ச்சிக்கு பிறகு அது வந்து வாத பிரதிவாதங்கள் வரும். இப்போ என்ன பண்ணார், என்னை கொண்டு கொன்று விடுங்கள், தொண்டர்களை எதுவும் செய்யாதீர்களும் போட்டார். பயங்கரமாக பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் அவர் வந்து ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாத ஆசாமின்னு க கம்ப்ளீட்டாக எழுதி கொடுத்ததை படித்து ஓளறிக்கிட்டு இருக்கா அந்த ஆளுன்னு இதாச்சு. அனுதாபம் அவர் மேலே வரும்னு நினச்சிட்டு பேச போய் கே கேலிக்கும் கிண்டலுக்கு ஆளானது அந்த ஸ்டேட்மெண்ட்டில் தான். சீமானெல்லாம் கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஒரு கதை கதியை கலங்கி போச்சு அவர். அதனால் அதான் சொல்லுவாங்களே,
நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் இல்லை அவர். அவர் வந்தால் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு.
அது ச சினிமாங்க சில பேரை பார்க்குறதுக்கு ஏன் வர்றாங்கன்னு தெரியாதுங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆட்டோ சங்கர் பொது மருத்துவமனைக்கு இதய பரிசோதனைக்கு வந்தார். ரெண்டு பக்கம் ஆயிரக்கணக்கான பேர் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அதில் ஒருத்தன் வேடிக்கை பார்த்தது. யாருக்கு வேணாலும் வருங்க,
இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்க? அதாவது தலைவர்கள் நைட்டு பத்து மணிக்கு மேலே கூட்டத்தோடு நின்று பேசுகிற தலைவர்கள் பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டில். இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லக்கூடிய தலைவர்களை எப்படி பார்க்குறீங்க?
காலம் மாறுதுங்க. இன்றைக்கி இதுதான் இப்போ அரசியல் போக வேண்டியதுதான். எங்கள் காலத்து அரசியலை நீங்கள் பேசுகிறீங்க, இன்றைக்கி இருக்கிற அரசியல் அப்படி இருக்குதுன்னாக்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி பாடம் படிய கல்லூரிக்கு யார் வர்றா பசங்க? அதெல்லாம் ஆன்லைனில் அனுப்பிடுங்க சாருங்கிறாங்க. கொரோனா டைமில் ஆன்லைனில் தான் எடுத்தோம் கம்ப்ளீட்டாக. ஒரு வருஷம் அப்படி தான் ஓட்டணும், காலேஜே வரல. அது மாதிரி தேர்தல் வந்து ஆன்லைனில் போடுங்க. இந்த இவங்கெல்லாம் வேட்பாளர்கள் யாருக்கு போடுறீங்கன்னா நீங்கள் பட்டன் இங்கே தட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் ஓவர். அதை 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 அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பிரச்சாரத்துக்கு வந்து மக்களை சந்திக்க வேண்டியதில்லை, ஆன்லைன்லேயே பார்த்துக்குங்க. எல்லாத்துக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது, பார்த்துங்க, அதில் பேசிக்கிறேன்னு போகிறார்.
முதலமைச்சர் ஆகணும்னா நேரில் வரணும்ல.
அதெல்லாம் வேற. முதலமைச்சராக க கடவுளை நீங்கள் பார்த்தீங்களா? எல்லாம் வாழைப்பழம் எல்லாம் கொண்டு போய் வைக்கிறீங்கல்ல, கடவுளாக சாப்பிட்றாரு, சுற்றி இருக்கவன் சாப்பிட்றான். அது மாதிரி தான் கடவுள் மாதிரி அவர் ஆகிட்டார், பார்க்க முடியாது. ஆனால் அதை பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்துக்கிட்டு அவர் அந்த டெக்னிக் போயிருக்கார்.
ஏற்கனவே இந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு அந்த பணம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பேசின வீடியோக்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாச்சு. அதாவது பையன் செத்தா பரவாயில்ல, விஜயை பக்கத்துல இருந்து பார்த்தோம், இது போன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துனாங்க. இப்போ ஹோட்டல் ரூமில் தங்கி அந்த வீடியோக்கள் வெளியே வந்துச்சுன்னா அதுவும் ஒரு சலசலப்பை உண்டாக்கும் இல்லை?
அந்த வீடியோ என்ன ஆச்சுன்னு பாருங்களேன். அது அந்த அந்த வீடியோவுக்கு எதிர் வீடியோ விட்டாங்க.
என் பையன் செத்து போனது நல்லா பத்து விஜயை பார்த்துட்டா போதும், அந்த வீடியோவுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடியோ போடுறாங்க. நீ இருக்கிற தண்ட கருமாந்திரம் போய் செத்து போ போயிருந்தாக்கா எனக்கு பத்து லட்சம் கிடச்சிருக்கும். இல்லை, அஞ்சு பிள்ளைய பெற்றிருக்கிறேன், அமிச்சிருந்தாக்கா ஒரு கோடி ரூபாய் நமக்கு கிடைச்சிருக்கும். போச்சே, அட்லீஸ்ட் நீயாவது விழுந்து செத்து போயிருந்தா ஒரு நாற்பது லட்சமாக கிடை கிடைச்சிருக்கும். இப்போ வீட்லேயே உக்காந்துட்டு என்னடி பண்ணுற, அஞ்சு பிள்ளைய பற்றுக்கிட்டு அனுப்புறது இல்லை அப்படின்றாரு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, சார் என் அண்ணன் மகன் ஒருத்தர் இருக்கிறான், தண்டத்துக்கு இருக்கிறான், ஒரு கூட்டம் எப்போன்னு சொன்னீங்கன்னா நான் அமிச்சேன்னா ஒரு பத்து லட்சத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். இந்த மாதிரிலாம் வந்துருச்சு நெகட்டிவ் ப்ரொபகண்டா. கூடவே இது இது இப்படி போட்டிங்கன்னா இந்த பக்கம் இதுவும் வருது, அவங்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அந்த கூட்டத்தில் சேர்த்தவங்க மேலே இருந்த அனுதாபத்தை கெடுத்து விட்டார் அவர். இப்படிப்பட்ட குடும்பம் செத்தா என்னங்கிறதா பொதுமக்கள் மத்தியில் பேசுகிறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த குடும்பத்து மேலே இருந்த அனுதாபத்தையும் கெடுத்துட்டார். அந்த குடும்பங்களை அதை ரியலைஸ் பண்ணும். போனதுக்காக உன் குடும்பத்தை பற்றி ஊர் உலகம் என்ன கேவலமாக பேசுது பாத்தியான்னு. அதில் ஒரு பொம்பளை வந்து இன்னும் என் புருஷனை விட விஜயை மதிக்கிறேன்னு சொல்லி பேசுகிற மாதிரி போட்டிருக்காங்க.
நன்றி சார், நிறையா தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.